வணக்கங்க, என் பேர் ஆலா. நாங்கள் இயற்கை வாழ்வியல் ஆய்வகம் வச்சுருக்கோம். வைகறை இயற்கை ஆய்வகம் வச்சுருக்கோம். இதன் மூலமாக இயற்கையான உணவுப் பொருள்கள், இயற்கையான மூலிகை மற்றும் சிறுவர்களுக்கான விளையாட்டுப் பொருள்களை, பாரம்பரிய விளையாட்டுகளை, வழக்கொழிந்த விளையாட்டுகளை அவங்க மத்தியில் கொண்டு போகிறதுக்கான வேலை திட்டங்களை செய்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி இருக்கிற சிறுவர்கள் கைபேசி மூலமாக தன்னை இழந்துடுறாங்க, காலத்தையும் சிந்தனையையும். அதுலேருந்து மீட்டெடுக்கிறதுக்கான வேலையை செய்துட்டு இருக்கோம். அந்த வகையில் பல்லாங்குழி, கோட்டி, குண்டு, பம்பரம் போன்ற எண்ணற்ற பழைய விளையாட்டுகளை இங்கே விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறோம், காட்சிப்படுத்தியிருக்கிறோம். இது சிறுவர்களுக்கான காட்சிப்படுத்தியிருக்கிறது மட்டும் இல்லாமல் பெரியவங்களுக்கும் நம்ம பல் பசை, பல் பசை நஞ்சுன்னு சொல்கிறோம், அதுலேருந்து பல்பொடி அணியப்படுத்தியிருக்கோம். இது பல்பொடி நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் சொல்லக்கூடிய நெகிழி பல்குச்சியிலிருந்து அவங்கள விடுதலை பெறுவதற்காக நாங்கள் மூங்கில் பல்குச்சி அணியப்படுத்தியிருக்கிறோம். அதே மாதிரி பல்குச்சி, பல்பொடி, அதே மாதிரி தேநீர் பொடி, பத்து வகையான இயற்கை தேநீர் பொடியை அணியப்படுத்தியிருக்கிறோம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்கும் சோப்பு இல்லாமல் இது வந்து வெட்டிவேர் குளியல் பஞ்சு, இயற்கையாக குளிக்கக்கூடிய இயற்கை பஞ்சுகளை அணியப்படுத்தியிருக்கோம். இது மாதிரி எண்ணற்ற இயற்கை பொருள்களை மக்களுக்கு காட்சிப்படுத்தி விற்பனைக்கு கொண்டிருக்கோம். நம்மை சுற்றி இருக்கிற வளங்களை அழித்து வணிக நிறுவனங்கள் அவர்கள் பொருள்களை வாங்குவதற்காக நம்முடைய பாரம்பரிய உணவு முறைகளை உணவு உண்ணுவதையும் செய்வதையும் மறக்கடித்து விட்டார்கள். அவர்களை மீட்டு எடுத்து இந்த இயற்கை உணவை அந்தந்த காலகட்டத்தில் விளையக்கூடிய பொருள்களை இந்த மக்களுக்கு எளிமையாக செய்து அவர்களை உண்ணக்கூடிய அளவிலே நாங்கள் அணியப்படுத்தியிருக்கோம். அந்த வகையில் இது வந்து பனங்கிழங்கு மாவு. பனம் பழம் வரும்போது இயற்கை நமக்கு கொடுக்குது. பனம் பழம் எல்லா நேரத்திலும் கிடைக்காது, நுங்கு எல்லா நேரத்திலும் கிடைக்காது. அப்ப இயற்கை நமக்கு எந்த காலத்துல எந்த பொருளை கொடுக்குதோ அதை நாம சாப்பிடணும். அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து பனங்கிழங்கு மாவு, இது அடுத்த மாதம் கிடைக்காது, அடுத்த திங்கள் கிடைக்காது. இப்ப பனங்கள் கிடைச்சா பனங்கள் குடிக்கிறோம். ஆகவே இயற்கை நம்மை சுற்றி இருக்கிற மரங்கள், வளங்கள் அது என்ன நமக்கு கொடுக்குதோ அதை உண்ணணும், அதை சாப்பிடணும், அதை பராமரிக்கணும், அதை சார்ந்து நாம வாழணும் என்று சொல்லிக் கொள்கிறேன். அந்த வகையில வாய்ப்புக்கு நன்றி. என் பெயர் ஆலா, நான் புதுச்சேரி. என்னுடைய தொடர்பு எண் ஒன்பது எட்டு எட்டு ஆறு ஒன்று இரண்டு சுழியம் மூன்று ஆறு ஒன்று. நன்றி.